ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு விலாகில் உங்களை வந்து பார்க்குறதுக்கு. ஷாப்பிங்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். அதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸாக வந்து கலெக்ஷன்ஸ் போடலாம் அப்படின்றதுக்கோசம் தான் இந்த விலாகு. நாங்கள் என்னென்னலாம் ஷாப்பிங் பண்ணோம், எவ்வளோ ஷாப்பிங் பண்ணோம், எவ்வளோ ட்ராலி ஃபுல்லாக ரொம்பிச்சு அப்படின்றதெல்லாம் இந்த விலாகில் பார்ப்பீங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரெண்டாவது, எங்கள் வீட்டு மேடம் வந்தாங்க. உள்ளே நுழையும் போது கை பிடிச்சின்னு செல்லமான்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போனாங்க. எங்கே போனாங்கன்றது தெரியல. அவங்கள தேடி வேற கண்டுபிடிக்கணும். வாங்க, உங்கள் கூட சேர்ந்து நானும் தேடுறேன்.
டாடி, மம்மியை ரொம்ப நேரமாக ஆளை காணோம். எங்கே உங்கள் பொண்டாட்டி இப்படி எங்கே தான் போவாங்களோ?
நானும் தானே தேடிங்கிறேன்.
ஆனால் வேணா பொண்டாட்டியை மால் உள்ள தொலைச்சிட்டு வந்து நிற்கிறீங்களே, ஏன்?
நார்மலாக மம்மி 3 செக்ஷன் தாண்டா இருப்பாங்க.
ஆ.
ஒன்று ட்ரெஸ் செக்ஷனு, இன்னொன்று செருப்பு செக்ஷனு, அப்படி இல்லைன்னா அக்சசரிஸு செக்ஷனு.
ஆ. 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 ஆ.
ரெண்டு இடத்துல ஆல்ரெடி நம்ம தேடிட்டோம்.
ஆ.
செருப்பு செக்ஷன் தேடிட்டோம், ட்ரெஸ் செக்ஷன் தேடிட்டோம்.
ட்ரெஸ்ஸு தேடிட்டோம்.
அக்சசரிஸ் சைடில் எங்கேயாச்சும் இருப்பாங்க.
அப்போ அக்சசரி சைடில் தான் எங்கே தேடணும்.
தேடி கண்டுபிடிப்போம்.
ஐயோ, அந்த
பாத்தியா, அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, செல்லத்தை காணோம், அரபியில் சொல்கிறாங்க, சீக்கிரமாக கிளம்பி வந்து தேடிடுவாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வெயிட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு.
யார்? ஆ. சரி, பேசாமல் போய் தேட ஆரம்பிச்சிருவோமா?
தேடுவோமா? வா.
சரி வா போகலாம்.
உன்னை தேடி
ஓ, முன்னால் தான் இருக்குது. எங்கே இருப்பாங்க? எங்கே ஆளை காணோம்? ஆ, இந்தாம்மா. ஏய், இங்கே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
அச்சு அச்சு இங்க பாருடா, கிளிப்பு போட்டுட்டு இங்க பாரு.
ஆ. ஆ. ஐயையோ, என்னம்மா இவ்வளோ பெரிய
நல்லா இருக்குல்ல செல்லம்மா?
இது கூட நல்லா இருக்குது. அப்படியே கொண்ட கொத்துக்கலாம்.
செல்லம்மா இது பாரு, நல்லா இருக்குல்ல?
ஏ சூப்பராக சொல்லுமா.
இதை வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி தேடிட்டு இருக்கேன்.
ஐயோ,
எங்கடா கண்ணாடியே காணோம்?
வீட்டில் எவ்வளோ
இது வைக்கிறதுக்கு ஏன் கண்ணாடி? பார்க்கறதுக்கு கண்ணாடி.
ஆ, பாக்குறதுக்கு காணுமே.
அதான் நல்ல கேள்வி.
அச்சு நல்லா இருக்கா?
ஆ.
கீச்சி.
ஐயோயோ, அப்படியே நீங்கள் வந்து போகிற இடமெல்லாம் சாவியை தூக்கிட்டு போகிற மாதிரியும் கீ செயின் அதுக்கு போடுற மாதிரி பேசுகிறீங்களே மேம்.
ஏய்
கொஞ்ச நேரத்தில் சந்திரமுகியா மாறின மம்மியை பார்.
ஆ, அதைத்தான் மம்மி, இவ்வளோ பார்க்குறீங்களே, எதையாவது வாங்க போகிறீங்களா?
ஆ ஆ டேய் நான் வாங்குவேன்டா செல்லம்மா.
ஆ, டேடி வந்து வடிவேல் மீம் டெம்ப்ளேட் தான் பண்ணுவார். என்ன தெரியுமா? இங்கே பேர் காசு இல்லைப்பா அந்த மாதிரி தான்.
இல்ல, அவர்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா?
என்ன?
எல்லாத்தையும் வாங்கி ட்ராலிக்குள்ள போட்டு பில்டிங் செக்ஷன் எல்லாத்தையும் தூக்கி கழிச்சு கட்டிடுவாரு.
சரி மம்மி, பசிக்குது மம்மி, சத்தியமாக பசிக்குது.
உனக்கு இதே வேலையா போச்சு.
மா சரி மாமாமா, கலா பெட்டியாண்ட எங்கம்மா போகிறீங்க?
ஏய் அச்சு, நான் ரொம்ப நாளா இந்த மாதிரி ரிங்கு தேடிட்டு இருந்தேன்டா. இங்க வர்றா.
இல்லை வேணாம் சிவாஜி, போ சிவா.
ஏய் ப்ளீஸ்.
எவ்வளோ அது? இல்லை நல்லா இல்லை.
30 கிராம்.
இல்லை வேணாம். 30 கிராம்ஸ்க்கு என்னென்ன பண்ணலாம் தெரியுமா? ஐயோ
சரி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டேய் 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 ப்ளீஸ் ரா, ப்ளீஸ் ரா, ப்ளீஸ் ரா, ப்ளீஸ் முத்திரை மோதிரம்டா.
மா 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 இது மா, இதை பார்த்தா புலி படத்தில் வர மோதிரம் மாதிரியே இருக்குதுமா.
செல்லமா இங்க வாங்க. செல்லமா செல்லமா இந்த ரிங்கு செல்லமா.
அடி அடி சூனியகாரி மோதிரம் மாதிரி இருக்குது அடி அது.
பூந்தொட்டி பூந்தொட்டி.
ஏய் அப்படி இல்லைடா.
ஏய் அஸ்வின் அஸ்வின், ஐஸ்வர்யா ராய் ஒரு படத்துல கார்த்திக் கிட்ட இப்ப ரிலீஸ் ஆச்சு பொன்னியின் செல்வன்ல முத்திரை மோதிரம்.
ஆ ஒரு படத்தில் இல்லை, பொன்னியின் செல்வன் படத்தில். இல்லை இல்லை, அது ரொம்ப சின்னது. இது அநியாயத்துக்கு பெருசாக இருக்குது. போய் வச்சுட்டு வாங்க.
சரி சின்னதா எடுக்கவா?
இல்லை வச்சுட்டு போவாங்க. சின்னதும் வேணாம் பெருசும் வேணான்றேன்.
ஏ அச்சு செல்லம்மா, பீகாக் செல்லம்மா.
ஸோ
ஏய் ப்ளீஸ்டா, இதையாவது வாங்கி கொடுறா வந்ததுக்கு. ஐயோ செல்லம்மா கரெக்டா இருக்கு.
நீங்கள் என்ன எல்லாம்
ஐயோ வெளியிலே வராது, இங்க பாரு மாட்டிக்கிச்சு.
அவ்வளோதான். உருட்டிட்டாங்க உருட்டிட்டாங்க.
எடு எடு வெளில எடு, முடிச்சா நீ எடு.
டாடி வரல வரல எடுத்துருவோமா? ஏய் அதை ஏம்மா கீழே போடுறீங்க?
இந்தா
ஆ அவ்வளோதான், மரியாதையாக போங்க.
மோதிரத்துக்காகலாம் விரல கொடுக்க முடியாது.
ஆ இப்போல்லாம் சொன்னால் தான் விரல், அது மோதிரம் வந்து விரலை விட்டு வரும். எங்கேருந்து எடுத்தீங்க? ஏ வைக்கிறேன்.
இந்த வளையலாவது வாங்கி கொடுறான்.
ஆட போயோ.
இந்த
கிளம்பு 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 கிளம்புங்க.
பாக்க விடுறான் பாக்க விடுறான்.
வெளிஜாவ் வெளிஜாவ். அது ஒன்றுமே இல்லை உள்ள. வெளிஜாவ் வா. அடுத்து வேறு வச்சுட்டு போங்க. சரி ஓகே, இல்லை வேணாம், கோ. வேறு ஏதாவது செக்ஷன் போகலாம் போங்க. பசிக்குது முதல்ல. எனக்கு போய் சாப்பாடு வாங்கி தாங்க.
முத்துமணி மாலை, அந்த சாங்ல நானு முத்துமணி போடலன்னு எல்லாரும் கேட்டாங்க.
எடுத்து முடிச்சிட்டிங்க, எடுத்து முடிச்சிட்டிங்க, எடுத்து முடிச்சிட்டிங்க
என்கிட்ட முத்துமணியே இல்ல, மரியாதையா வாங்கி கொடுங்க.
அம்மா, எடுத்து முடிச்சிட்டிங்கம்மா, எடுத்து முடிச்சிட்டிங்க.
இன்னொரு வாட்டி எடுப்போம்.
அதெல்லாம் முடியாது. எத்தனை வாட்டி தான் ஒரே சாங் எடுப்பீங்க?
இது கரெக்டா இருக்கும்.
அம்மா எடுத்து முடிச்சிட்ட சாங்க்கு ஏமா திருப்பி வாங்க போகலாம். பசிக்குது. வெளிஜாவ் வெளிஜாவ் வெளிஜாவ்.
இருவேணா. இது எப்படி இருக்கு?
இல்லை வேணாம், கேவலமாக இருக்குது. அதெல்லாம் வந்து குழந்தைங்க போடுறது, குட்டி சாத்தான் போடுறது கிடையாது.
நானும் பேபி தான் எங்க வீட்டுல.
ஏன் பேதியா? யாருக்கு? அப்போவே சொன்னேன் இலியானா சிக்கன் சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னு. இப்போ பாரு பேதி போதின்னு இருக்கு.
வேற முத்துமணி கிளிப்பெல்லாம் இருக்குடா.
அதெல்லாம்
எதையாவது ஒண்ணு வாங்கி கொடுடா.
காசு இல்லைப்பா.
செல்லமா இதை எடுத்துக்கிட்டுமா?
அவர் நிற்கிறாரு பாருங்க நல்லா.
ஏய் காசு போட பர்ஸ் வேணும்டா.
அதுக்கு முதல்ல அக்கௌண்ட்டில் காசு விடணுமே. ஆ யார் போடுறா? இன்கமிங்கே வரல, அவுட் கோயிங் தான் போகுது.
உன்னவெல்லாம் பிள்ளைய பெத்தா அவுட் கோயிங்க தண்டை போவோம்.
என்ன பண்ணுறது? அந்த அக்காவே அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இதையாவது வாங்கி கொடுங்கடா.
அங்கே எவன்டா அது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், வெளியே போங்கடா ஐயோ கே ராஸ்கல் அப்படின்றாங்க பாரு. கிளம்பு.
எத்தனை கிலோ இருக்கு மொத்தம்?
இது நிறைய ஏகப்பட்ட பிளேட்டு மாமி. ஏ இரு இரு இரு.
வெயிட்டே இல்லைடா இது.
ஏய் டைட்டாக தானே இருக்கு.
ம் தாடியும் பாவம். No only put.
செல்லம்மா.
ஆ.
கப்பு.
கப்பா?
ம்.
என்னவா?
கப்பு வேணுமாண்டா?
இதெல்லாம் ஜெயிச்சுட்டு வாங்கணும், காசு கொடுத்துட்டுலாம் வாங்கக்கூடாது. அது ஓப்பன் பண்ண முடியாது.
ஏய், ஓப்பன் பண்ணணும்.
இதில் என்ன அம்மா, பண்ண முடியாது.
ஓப்பன்லாம் பண்ண முடியாது. அது வேறு உடச்சிட்டா தலைமையில கட்டிடுவாங்க. தேவையா உனக்கு?
உடச்சாதம்மா. வெய், வச்சுட்டு வா, போ.
இருக்கும் செல்லம்மா.
ஏய், இப்போ வாங்கி
என்ன இருக்கும்?
ஓப்பன் பண்ற மாதிரி.
இது வாங்கி நீ என்ன பண்ண போறீங்க?
செல்லம்மா, மெடல் எல்லாம் இருக்கு செல்லம்மா.
என்னடா இப்போ நீ எதுக்கு இது நீங்கள் வாங்குறீங்க?
மெடல் வாங்கி போட்டுக்கலாமா?
இல்லை, வாங்கி என்ன பண்ண போறீங்க? இது என்ன பால்னா தெரியுமா?
ஃபுட்பால்.
ஆ, அது பேர் சாக்கர், ஃபுட்பால் கிடையாது.
ஓகே.
அது கூட தெரியாமல்.
எதையாவது வாங்கி கொடுங்களேன், ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
கீழே நாயர் டீ வைக்கிறாரு, டீ வாங்கி தரவா?
லேடிஸ் தம்பிள்ஸாவது வாங்கி கொடுங்க செல்லம்மா.
சரி, எங்கே தூக்கு. சரி, ஒரு சொல்ல நீ தூக்கி இப்படி பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ.
ஈஸியாக இருக்கே.
ஆ, ஈஸியா இருக்கு.
ஈஸியா இருக்கா? அப்படியா?
ஆ.
அதை கொடுங்க. ஆ, இதை தூக்கு.
ஆ, இதை தூக்கி கையை உடைச்சு யார் நீ சமைப்பியா?
தூக்கு தூக்கு தூக்கு. நான் தூக்கு பண்ணு.
இது இதுக்கு மேல வர மாட்டேங்குது.
கேட்கலையா?
இதுக்கு மேல
பண்ணு. நீ தானே கேட்டீங்க.
ஆ, இரு.
ஓ,
செல்லம்மா, ஒரு இன்ச்சு கூட நவுற மாட்டேங்குது இதுக்கு மேல இது.
ம்.
போலிங்கா ஃபீல்டிங்கா?
ம்.
போலிங்கா ஃபீல்டிங்கா?
போலிங்கா ஃபீல்டிங்காவா?
உனக்கு புரியலையா?
நான் கோல் கீப்பர் தான்ப்பா.
அச்சு, உனக்கு தான் பல்பு.
கோல். நான் காமெடி சொன்னேன். போலிங்கா ஃபீல்டிங்கா கேட்டால் கோலா, கோல் கீப்பரா? ஏற்கனவே வீட்டில் அத்தனை தட்டு இருக்குது.
இது copper colour, this is gold colour, this is plain white.
ah ஆ, அப்புறம் அது என்ன சல்ஃபைடு கலரா?
நல்லா இருக்குல்ல? அப்படியே பார்க்கறதுக்கு இந்த செக்ஷன் சும்மா பள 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 பளன்னு இருக்குல்ல.
பல பல பலன்னு இருக்குது. இதெல்லாம் வாங்கி வச்சுட்டு வீட்டில் மியூசியமாக மெயின்டைன் பண்ண போகிறீங்க. அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அதை தட்டுவீங்க. நீ இப்போ நீங்கள் பண்ண ஆக்ஷன் அதே பண்ணுங்க. இப்படி பண்ணுங்க. வயிற்று தடவுங்க.
என்னடா?
Nice template.
ஐயோ, என்னமோ பண்ண போறான் செல்லம்மா. அந்த கோவை சரளா காமெடியா? நான் பிச்சைக்காரி சிநேகிதனே.
சாப்பிட்டு பார்த்து எஸ் நாய்க்கு தான் நாய். இவ்வளோ ஒரு ரிச்சான இதுவாக இருக்குங்களே. இது என்னம்மா வெள்ளை கலர், மஞ்சள் கலர், கருப்பு கலர், பச்சை கலர்லாம் இருக்குது.
வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
வடிவேல் டெம்ப்ளேட் தான்.
இவரோட கணக்குல கை வச்சு உட்காந்துக்கிறது.
எப்படா முடிப்பீங்கன்னு உட்காந்துட்டு இருக்க, சரி நின்றுட்டு இருக்காரு.
எனக்கே 2 பந்தி தள்ளி மூணாவது பந்தி தான் கொஞ்சோண்டு பொங்கல் கிடச்சிது.
மூணாவது பார்த்தீங்கன்னா தம துண்டு
வேறு என்ன எனக்கு கிடைக்கும்?
வெஜிடபிள் பிரியாணி கிடைச்சது.
வெஜிடபிள் பிரியாணி கிடச்சிது.
அது பிரியாணியோட கிடையாது, புலாவ்.
ம் ம்
மா
மாமா ரொம்ப நாளா இரும்பு கடாய் கேட்டேன்ல,
ம்
நீங்கள் தான் ஒவ்வொரு முறையும் இரும்பு கடாயை வச்சுக்கிட்டு அதை வந்து தீச்சிடுறீங்களே. மா பசிக்குதுமா,
இவன் ஒருத்தன் சொல்லலாமா?
பசிக்குதுமாமா. ஒரு பிள்ளைய பட்னி போட்டு இப்படி வந்து கூட்டு வரீங்களே, இல்லையா நியாயம் இல்லையா?
நீ பசிக்குதுன்னு சொன்னா நாங்க கிளம்பிடுவோம்னு எப்ப பார்த்தாலும் இந்த ஆயுதத்தை யூஸ் பண்ற.
ஆமாம் பின்ன டாடி நீயும் சொல்லாடி, பசிக்குதுன்னு சொல்லி 10 நிமிஷம் தரேன் டாடி.
உனக்கு பசிது இல்லை?
ஆ வா, நீ இந்த இடத்த விட்டு வெளியே போனால் போதும் டாடி.
நான் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன், வா வா. ம்
இதுக்கு மேலே மம்மி இந்த ஷாப்பிங்கை முடிக்கிற மாதிரி எனக்கு தெரில.
அதுக்கெல்லாம் முடிக்க முடியாது.
வீடியோவும் எக்ஸீட் ஆயிடுச்சு.
இது வரைக்கும் 2.25 மணி நேரம் தான் இருக்குது.
ஐயோ பாஸ், அரை மணி நேரத்துக்கு உள்ளே போகலன்னா பார்க்கிங்க்கு காசு கட்டணம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது. ம் வேறு என்ன பண்ணுறது?
3 மணி நேரம் தான் ஃப்ரீ. சரி அவங்க வரமாட்டாங்க, நம்மளே விளாக முடிச்சுட்டு மம்மி இங்கே விட்டு கிளம்பிடலாம்.
ஓகே ஓகே மக்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு விளாகில் நாங்கள் வந்திருக்கோம். இந்த விளாகை வந்து ப்ராப்பராக எங்களால் முடிக்க முடியல. ஏன்னா ஒன்றும் பர்ச்சேஸ் பண்ணி முடியல. முடிச்ச உடனே நாங்கள் எண்டிங் கொடுக்குறோம். அது வரைக்கும் டாட்டா பை பை. இல்லைம்மா மக்களுக்கு ஒரு பாய் மட்டும் சொல்லிவிட்டு.
நான் ஒரு பாய் மட்டும் சொல்கிறேன்,
இது நல்லா இருக்குல்ல? Okay, see, bye bye, tata tata.
அதாலே அடிப்பேன் அவங்கள.